என்னோட அறையில் ஒரு பழைய ஃபோன் இருக்குது. அது மணி அடிக்காது. ஆனால் நான் அதை பார்க்கும் ஒவ்வொரு தடவையும் எனக்கு கேட்கிற ஒரு குரல், அந்த குரல் நான் கேட்க முடியாத ஒருவருடையது.
இது உங்கள் Iravin Kaditham.
அன்புள்ள இரவின் கடிதத்திற்கு, எங்கள் வீட்டில் ஒரு பழைய ஃபோன் இருந்தது. அந்த ஃபோன் ஒரு காலத்தில் எங்கள் வீட்டில் ஹார்ட் பீட் மாதிரி இருந்துச்சு. ஒவ்வொரு நாளும் மணி அடித்தா அப்பா, அம்மா, நண்பர்கள், உறவுகள் எல்லாம் வந்து அங்கே வந்து நின்றுவாங்க. ஆனால் எனக்கு மறக்க முடியாதது என் அப்பா தினமும் கேட்குற ஒரு சின்ன கேள்வி, சாப்பிட்டியா, எங்கே இருக்க, எப்போ வர வீட்டுக்கு? நான் அப்படியே கோவப்பட்டு சொல்வேன், அப்பா இதே கேள்வி தினமும் கேட்காதீங்க. இப்போ தான் புரியுது, அது ஒரு கேள்வி இல்லை, அது ஒரு கவலை, அது ஒரு பாசம். ஒரு நாள் அந்த மணி அடிக்கவே மாட்டேங்குது. அந்த சைலன்ஸ், அந்த எம்டினஸ், அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நினச்சி பாருங்க, முன்னாடி அனோயிங்காக இருந்த ஒரு குரல் இப்போது கிடைக்காதது தான் வாழ்க்கையிலேயே பெரிய
பனிஷ்மெண்ட்.
அந்த ஃபோன் என் அறையில் இன்னும் இருக்குது. பழைய நீல நிறம் ஃபேடட் ஆயிடுச்சு, வயர் கூட சுருண்டு போயிடுச்சு. ஆனால் அதை எரிய மனசு வரலை. ஏன்னா அது இன்னும் ஒரு உணர்ச்சியை தாங்கிக்கிட்டே இருக்கு. என்னோட அப்பா இன்னும் அங்கே இருந்த மாதிரி. ஒரு கேள்வி எப்பவும் என் மனசில் திரும்பி திரும்பி வரும். நான் அந்த ஃபோனில் எப்பயாவது அப்பாவோட குரல் கேட்க முடியுமா? அறிவு சொல்லுது, இல்லை அவர் திரும்பி வரமாட்டார். ஆனால் மனசு சொல்லுது, யாருக்கு தெரியும், ஒரு நாள் அந்த மணி அடிக்கலாம். இதுதான் மனித மனசுங்க. நம்பவே கூடாததை கூட நம்பிக்கிட்டே இருப்போம். ஏனென்றால் நம்மளுடைய லோன்லினஸுக்கு ஒரு சிறிய நம்பிக்கை தேவையில்லை. எல்லாருக்கும் இப்படிப்பட்ட ஒரு மணி அடிக்காத ஃபோன் இருக்கும். சிலருக்கு அது ஒரு பழைய டைரியாக கூட இருக்கலாம். சிலருக்கு ஒரு சைக்கிள் அல்லது கிழிஞ்ச புத்தகம் இல்லது பழைய வண்டி, சிலருக்கு ஒரு பாடல் கேசட், சிலருக்கு கண்ணாடி.
இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த மனம், அதாவது அம்மா சமைச்ச சாம்பார் சுவை. ஸோ இந்த பொருட்கள் மணி அடிக்காது, ஆனால் அவை நம்ம உள்ளங்களில் கண்ணீர் வடிக்க வைக்கும். அந்த நினைவுகள் தான் நம்ம ரிமைண்டர் பண்ணுது, நீ இப்போ நினைக்கிறவர்களை நாளைக்கு நினைவாக மாறிடாமலேயே அவர்களை நேசிச்சுப்பார். இரவு வந்தாச்சு, எல்லாமே அமைதியாயிடுச்சு. ஆனால் அந்த ஃபோன் இன்னும் என் மேசையில் காத்துக்கிட்டு இருக்கு. நான் அதை பார்த்து கொண்டே யோசிக்கிறேன், மணி அடிக்குமா இல்லை ஒருபோதும் அடிக்காதா? ஆனால் என் மனசுக்குள்ள அது தினமும் ஒலிக்குது. சாப்பிட்டியா? என்ன பண்ணுற? தூங்கிட்டியா? இதுதான் வாழ்க்கை. மணி அடிக்காத ஃபோன்கள் நம்ம உள்ளங்களில் ஒலிக்குது. மனிதர்கள் போனாலும் அவர்களோட குரல் எப்போதும் நம்முள் வாழ்ந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு இப்படி ஒரு மணி அடிக்காத ஃபோன் இருக்கா? ஒரு நினைவு, ஒரு குரல், ஒரு பழைய பொருள். இப்போ கூட அந்த குரல் உங்கள் மனசில் இன்னும் ஒலிக்கிறதா? கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா உங்கள் நினைவு ஒருவருடைய கண்ணீரை துடைக்கக்கூடும். நன்றி. இதுவே இன்றைய Iravin Kaditham. இந்த கடிதம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் நினைவுகளை கமெண்டில் சொல்லுங்க. மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் பல இரவுக்கான Iravin Kaditham சேனலுக்கு SUBSCRIBE பண்ணுங்க. நீங்களும் உங்களுடைய லெட்டரை இந்த சேனலுக்கு அனுப்பணும்னு விரும்புறீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய மெயில் அட்ரஸ் இருக்குது. அந்த இமெயிலுக்கு நீங்கள் அனுப்பலாம்.